மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று நடக்கக்கூடிய நாலு கிரகங்களுடைய சங்கமமாக நடக்கக்கூடிய மகா சிவராத்திரி. இது வந்து சிவராத்திரி ரொம்ப விசேஷமான ஒரு சிவராத்திரியாக சொல்லப்படக்கூடிய அமைப்பு. ஒவ்வொரு வருஷமும் சிவராத்திரி ரொம்ப சிறப்பாக இருந்தாலுமே கூட இந்த வருடம் நடக்கக்கூடிய சிவராத்திரி ரொம்ப சிவ ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நாலு கிரகங்களுடைய சேர்க்கையும் கூட, இது சதுர்கிரக சிவராத்திரின்னு கூட சொல்லலாம். அதாவது நாலு கிரகங்கள் சேர்ந்துச்சு அப்படின்னா அது சதுர்கிரகம்னு சொல்லி சொல்லலாம். நாலு கிரகங்களுடைய கூட்டமைப்பு. ஸோ அதனால ஒரு நாலு ராசிகளுக்கும் நல்ல நன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி தேவி இந்த உலகத்தில் உயிர்கள் இன்புற்று இருப்பதற்கு சிவபெருமானிடம் கடுமையாக தவமிருந்து இந்த விரதத்தை பெற்று உயிர்கள் விழு விழித்தெழுவதற்கும் கிரகங்கள் எல்லாம் நேர்கோட்டில் சென்று தன்னுடைய சக்திகளை பெருக்கிக் கொள்வதற்கும் ஜீவராசிகள் சகல நன்மைகளோடு வாழ்வதற்கும் இந்த சிவராத்திரி நன்னாளில் ஆன்மீக பணிகளில் இருப்ப இருக்க இரு இருப்பவர்களுக்கும் ஆன்மீக தொண்டு செய்பவர்களுக்கு அத்தனை பேருக்குமே வளர்ச்சியை நோக்கி தன்னை புதுப்பிக்க கொள்ளக்கூடிய, தன் உயிர் சக்தியை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய, தன்னுடைய கிரக பலங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான வைபவம் கேட்டிங்கன்னா இந்த சிவராத்திரி வைபவம் ஆனது. சிவராத்திரியானது தெய்வத்தினுடைய சங்கமம்னு சொல்லி சொல்லலாம். தேவாதி தேவர்கள்ல இருந்து கிரகங்கள்ல இருந்து எல்லாமே இந்த சிவராத்திரியை நோக்கி தவம் இருந்து தன்னுடைய சக்திகளை எல்லாம் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாள். ஸோ வீடியோ முழுசா பாருங்க. இந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்தல புராணங்கள்ல என்ன சொல்லப்படுகிறது, நாட்டிய சாஸ்திரத்திலிருந்து சிவபுராணத்தை பத்தி என்ன சொல்லப்படுகிறதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நான் சொல்றேன். இந்த சிவராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, நேபாளம் இந்த எல்லா இடத்துலையுமே மிக பெருசா இது வந்து கொண்டாடப்படும், உலகெங்குமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான வைபவம் சிவராத்திரி. இது வந்து இந்த சிவராத்திரியை வந்து பார்த்தீங்கன்னா சிவனை வந்து கௌரவித்து சிவனுடைய நாட்டியங்கள் மிக முக்கியமான ருத்ர நாட்டியத்தை இந்த சிவராத்திரி அன்று சிவபெருமான் உயிர்களுக்காக தன்னுடைய அத்தனை சக்திகளையும் திரட்டி நடனமாடி பல விதமான சக்திகளை உலகுக்கு கொடுத்து உயிர் தழச் செய்கிறார் அப்படிங்கிற ஒரு ஐ ஒரு ஐதீகம் அங்கு இருக்கு. மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷத்துல சதுர்த்தி திதியில சிவராத்திரி வந்து அனுசரிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பா இருந்தாலுமே கூட வட இந்திய நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பால்குண மாசத்தில் வரக்கூடியது இந்த சிவராத்திரியாக சொல்லப்படக்கூடியது. இந்த சிவராத்திரி வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்த மகா சிவராத்திரி நம்ம பார்ப்போம். இந்த இருபத்தாறாம் தேதி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வருது. ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. இந்த புதன்கிழமை அன்று வரக்கூடிய சிவராத்திரியை வந்து நம்ம சிறப்பாக நம்ம கொண்டாடும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முதல் விஷயம் கால சூழ்நிலைகள், கிரக சூழ்நிலைகள் எல்லாம் சரிகட்டப்படும். அதாவது இது புராண கதையில எப்படி சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை அந்த உலகம் வந்து பேரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது எல்லா தேவாதி தேவர்களும் உயிரினங்களும் போய் பார்வதியை சரணமடைந்து எங்களை எல்லாம் காப்பாற்றுவதற்கு ஒரு வழி தேவை அப்படின்ற அம்பாளிடம் எல்லா உயிர் உயிர்களும் போய் கேட்க, அம்பாள் என்ன பண்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்து அம்பாளுடைய சக்திக்கேற்ப அம்பாளுடைய தவத்தை மெச்சி சிவபெருமான் என்ன பண்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய சக்திகளை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த உலகத்தை புனிதமாக்குகிறார். இந்த புனிதமாக்கக்கூடிய நாட்கள்ல சகல ஜீவராசிகளும் உயிர் பெற்று உயிர்த்தெழுந்து புதிய ஜென்மத்தை எல்லாம் பெறுகிறதாம். அந்த புனிதமான நாளை வந்து தான் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுவதோடு மட்டுமல்லாமல் அன்னை வந்து பரமேஸ்வரன்ட்ட கேட்குறாங்க, இந்த நாளை வந்து நீங்க புனிதமாக்கி தரணும். இந்த நாள்ல யார் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து கண் விழித்து சிவன் துதி பாடி சிவபூஜை செய்து யாரெல்லாம் சகல விதமான வைபவங்களை எல்லாம் செய்கிறார்களோ அவரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி சிவனும் ஆசீர்வதிக்கிறார். அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு கொண்டது இந்த சைவ மரபில் வந்து ஒரு கதையின்படி பார்த்தீங்கன்னா, இந்த இரவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா காத்தல், படைத்தல், அழித்தல் என்று எல்லா விஷயத்தையும் சேர்த்து ஒரு சொர்க்க நடனத்தை நடனமாடுகிறார் அப்படின்னு என்று ஒரு நாட்டிய சாஸ்திரத்துல கொடுக்கப்படுகிறது. இந்த இரவுல வந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய வரிசை இயற்கையாகவே ஒரு உயிர் சக்தியை பெறுகிறது. ஒருவர் வந்து நேரான முதுகெலும்புடன் விழித்திருந்தால் இந்த ஆற்றல் வந்து நம்மை மேல் நோக்கி செலுத்தப்படுகிறதுங்கிற ஒரு அர்த்தம் உண்டு. பல யோகிகளும் முனிவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரவை வந்து தன்னுடைய உயிர் விடுதலைக்கு உண்டான யோக யோக சாஸ்திரமாக அதை பயன்படுத்துறாங்க. கூடுதலாக மகா சிவராத்திரியில வந்து நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு மோட்சம், ஞானம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு கிடைக்கிறதோடு மட்டுமல்லாம இந்த காலகட்டத்தில் நம்ம மகத்தான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபடும் பொழுது நமக்கு அந்த பிறவி கர்மா எல்லாம் நீக்கப்பட்டு செழிப்பு ஆசீர்வாதங்களால் வாழ்க்கை மேலும் தரம் உயர்த்தப்படுகிறது என்று சொல்லப்படக்கூடியது. இந்த விழாவுடன் தொடர்புடைய நடனமாக வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நடனை ஆழமான வரலாற்றை எல்லாம் வேர்கொண்டுள்ளது. நாட்டிய சாஸ்திரத்திலெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவபெருமான் இந்த மகா சிவராத்திரி அன்று எந்தெந்த நாட்டியங்களை எல்லாம் ஆடுகிறார் என்று நாட்டிய சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது குறிப்பா வந்து இந்த நாட்டியத்தெல்லாம் எங்க பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோனார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கஜுராஹோ அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. பட்டட பட்டடக்கல்னு ஒன்று இருக்கு. மோததேரா அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ட ஒரு இது இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சவுத் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில். இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடாந்திர கூட்டமாகவும் இது நடந்துகிட்டு இருக்கு. சிதம்பரத்துல இந்த விழா நாட்டியாஞ்சலி அப்படின்னு என்று சொல்லு இந்த ஒரு சொல் இருக்கு. நாட்டியாஞ்சலி, சிவனுடைய நாட்டாஞ் நாட்டியாஞ்சலி கலையெல்லாம் இங்கே நடக்கப்படுகிறது. இந்த நடனத்தின் மூலியமாக வழிபாடு மேலும் வந்து இந்த இந்த விஷயம்லாம் வந்து பண்டைய நூல்களான வந்து பார்த்தீங்கன்னா நாட்டியாஞ்சலி சாஸ்திரத்திலிருந்து எடுக்கப்பட்டு இது வழிநடத்தப்படுகிறது என்று ஒரு அமைப்பு உண்டு. ஸோ இந்த மகா சிவராத்திரி பிரதர்வழிப்பு எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் சிவனை இந்த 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 தினத்தில் ஆத்மார்த்தமாக வழிபட்டு கண் விழித்து ஹோமங்கள், பூஜைகள், ருத்ர ஜபங்கள் எந்தெந்த வகையில சிவனுக்கெல்லாம் உங்களுடைய பக்தியை செலுத்த முடியுமோ செலுத்துபவர்களுக்கெல்லாம் அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொரு வருடமாக ஒவ்வொரு வருடமாக சிவராத்திரி நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். சிவம்னா வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சரன், அம் முருகன் வந்து ஷடாட்சரன். அப்போ அஞ்சு சிவராத்திரி யார் கரெக்டாக ஒழுங்காக பண்ணுறீங்களோ அவங்க அஞ்சு சிவராத்திரிக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. ஸோ நம்ம ஸ்ரீ மூகாம்பிகா குபேர பீடத்தின் சார்பாக இது ஐந்தாவது வருட சிவராத்திரி. ஒவ்வொரு சிவராத்திரியும் மக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு சிவராத்திரியும் அவங்க வாழ்க்கையில தரம் மேம்படுறதை நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கேன், என்னுடைய என்னுடைய வாழ்க்கை முதற்கொண்டு. இது வந்து என்ன காரணம்னா, அர்ப்பணிப்போட ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் பொழுது தன் நம்மளுடைய அகங்காரம், நம்மளுடைய ஆணவம், நம்மளுடைய கர்வம், நான் பெரியவன், நான் இப்படி அப்படி, இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உன்னை சரணடைந்தேன் அப்படின்னு சொல்லி சிவனை யார் சரணடைந்து அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிங்கிற மந்திரத்தை மனதில் வைத்துக்கொண்டு, அவன் நிலையில் எதுவும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு இந்த செயல்களை செயல்படுத்தி உங்களை சிவத்துடன் இணைத்துக் கொண்டீர்கள் என்றால் சிவன் வேறில்லை, சரீரம் வேறில்லை. உங்கள் சரீரத்தை சிவனுடன் இணைக்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு புதிய உயிர் சக்தி பிறந்தெழுக்கும், அமைதி கிடைக்கும், நல்ல விஷயங்கள் உங்களுடைய கண்ணுக்கு புலப்படும், பிரபஞ்சம் உங்களிடம் பேசுவதை உணர்வீர்கள். இப்படி எல்லா விஷயங்களையும் நம்ம ஸ்ரீ மூகாம்பிகா குபேரபீடத்தின் சார்பாக திருவண்ணாமலையில பெரிய பஜார் வீதி, அதாவது ராஜ வீதியில எஸ்என்எஸ் அன்னச்சத்திரம்னு ஒன்று இருக்கு. ஸோ இங்கே மிக சிறப்பாக இந்த வைபவம் நடக்க இருக்கு. இதுல ராஜவீதியில் நம்ம சிவபெருமானுடைய வீதி உலா உண்டு, அதற்கப்புறமா அபிஷேகங்கள் உண்டு, அதற்கப்புறம் வந்து சிவனுடைய உங்க சிவனுக்கே உங்க கையால் அபிஷேகம் பண்ணக்கூடிய வைபவங்கள் உண்டு. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னதானம் உண்டு. அன்னதானம் முடிந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஹோமங்கள் நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து காலையில் அஞ்சு மணி வரைக்கும் ஹோமங்கள் நடக்கிறது. ருத்ர ஹோமம், சுதர்சன ஹோமம், கார்த்தவீர்யார்ஜுன ஹோமம், அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கௌரி பூஜை, மகாமிருத்யுஞ்ச காயத்ரி ஹோமம், இது எல்லாமே நடக்குது. அதற்கு மகாபிரசாத விநியோகம், இது எல்லாமே சிறப்பாக நடக்கப்படுகிறது. காலையில் அஞ்சு மணி வரைக்கும், கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டுல இருந்து அஞ்சு மணி வரைக்கும் குறைந்தபட்சம் அஞ்சு மணி நேரம் வந்து ஆறு மணி நேரம் தொடர்ந்து யாகங்கள் நடக்க போகுது. ஸோ இந்த யாகத்தில் யாரெல்லாம் தொடர்ந்து கலந்து கொண்டார்களோ அவரோட வாழ்க்கையில் மேம்படுவதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அன்பர்கள், இந்த வீடியோ பார்த்துக்கிற அத்தனை பேருமே தவறாம இந்த சிவராத்திரியில கலந்து கொண்டு சிவனுடைய அருளையும், அதே மாதிரி இந்த சிவராத்திரியில வர்றவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்ரீ மூகாம்பிகை குபேர பீடத்தின் சார்பாக கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் கொடுக்கப்படுகிறது ஒன்று. அதே மாதிரி பஸ்ம விபூதி கொடுக்கப்படும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கயிறுகள் அந்த சிவனுடைய பாதத்தில் வைத்து கொடுக்கப்படும், அபிஷேக விபூதி கொடுக்கப்படும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடக்கிறதுக்கு. ஸோ அதனால் உங்கள் வீட்டில் பூஜைகள் ஏதாவது லிங்கத்தை ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அதே மாதிரி நீங்கள் சிவபெருமானுடைய படம் இருந்தால் எடுத்துகிட்டு வரலாம். உங்களுக்கு என்னென்னலாம் சிவபெருமானுக்கு ஸ்பான்சர் அபிஷேகத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே எடுத்துகிட்டு வரலாம். இதை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு, நம்ம கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய இதை புக் பண்ணிக்கலாம். என்ட்ரி ஃப்ரீ தான், எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. ஸோ உங்கள் நண்பர்கள் எல்லாத்தையும் நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. சிவனுடைய பரிபூரண அருளை பெறுவதற்கு அனைவரும் இருந்து வாருங்கள். மகா சிவராத்திரியை இணைந்து கொண்டாடுவோம். ஐந்தாவது வருட ஸ்ரீ மூகாம்பிகா குபேர பீடத்தின் சார்பாக, அதுவும் திருவண்ணாமலையில் கிழக்கு ராஜ கோபுரத்துக்கு ஆப்போசிட்லேயே நமக்குள்ள அந்த சத்திரம் இருக்கு. அண்ணாமலை அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு இணைந்திருங்கள். நற்பவி நல்லதே நடக்கட்டும்.